இரவு சாப்பிட்டாச்சு நம்ம. இப்போ அடுத்து ஏர்போர்ட்டுக்கு போக போகிறோம். இப்போ ஹோட்டலில் சாப்பிட்ருக்கோம், ஒரு பெரிய ஹோட்டலில் கேரளாவில். அடுத்து நம்ம ஏர்போர்ட்டுக்கு போக போகிறோம். CHRIS LAND PROMOTER சாரோட என்ஜாய் பண்ணுங்கள் ஹாப்பியாக. சிங்கப்பூர் போன உடனே உங்களுக்கு அதிகமான வீடியோஸ் எல்லாமே நான் போடுறேன். நன்றி. எல்லாரும் சிங்கப்பூருக்கு வரணும், அதான் என்னுடைய ஆசை. இரவு சாப்பிட்டாச்சு நம்ம. இப்போ அடுத்து ஏர்போர்ட்டுக்கு போக போகிறோம். இப்போ ஹோட்டலில் சாப்பிட்ருக்கோம், ஒரு பெரிய ஹோட்டலில் கேரளாவில். அடுத்து நம்ம ஏர்போர்ட்டுக்கு போக போகிறோம். CHRIS LAND PROMOTER சாரோட என்ஜாய் பண்ணுங்கள் ஹாப்பியாக. சிங்கப்பூர் போன உடனே உங்களுக்கு அதிகமான வீடியோஸ் எல்லாமே நான் போடுறேன். நன்றி. எல்லாரும் சிங்கப்பூருக்கு வரணும், அதான் என்னுடைய ஆசை.